Hi, welcome to Seven Star guys. Welcome to Kollumedu ஏரி.
கொள்ளுமேடு ஏரி நீர் பரப்பளவு பாருங்க.
இது சுமார் 70 அடி ஆழம் இருக்குங்க. அந்த ஆழத்துலையும் இவர் இறங்கி மீன் பிடிக்க போறாரு. Hi, welcome to Seven Star guys. Welcome to Kollumedu ஏரி.
கொள்ளுமேடு ஏரி நீர் பரப்பளவு பாருங்க.
இது சுமார் 70 அடி ஆழம் இருக்குங்க. அந்த ஆழத்துலையும் இவர் இறங்கி மீன் பிடிக்க போறாரு இப்போ.
யார் அவரா?
ஆமாம்.
ஹாய் காய்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
எத்தனை வருஷமா மீன் பிடிக்கிறாரு கேளுங்க.
ரெட்டி. எத்தனை வருஷமாக மீன் பிடிக்கிறீங்க?
ஒரு வருஷமா தான் பிடிக்கிறாரு.
ஒரு வருஷமாக தான் பிடிக்கிறாரா?
அப்படியே புஷ் பண்ணிக்க தச்சு எடுத்து போட மாட்டான், அவனா எடுத்து போடான் நம்மளுக்குன்னு சொல்லி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன் கிடைக்கலாம் கூட நத்தைக்காக, நத்தை வேட்டைக்காக நம்ம போயிட்டுருக்கோம். நத்தை வேட்டைக்கு ரெடி ஆகிட்டாரு தட்சிணாமூர்த்தி அவர்கள். வேஸ்டெல்லாம் ஊற்று போட்டு நத்தை பிடிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டாரு. அப்படியே நத்தை கட்சிச்சா இல்லையோ பரவாயில்ல, அந்த வேஸ்ட்லேயே பிடிச்சிருவார். நத்தை பிடிச்சி போட்டு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நத்தை குழம்பு வச்சு சூடுக்கு குளிருக்கு அடக்கமாக நல்லா சூடாக வச்சு சாப்பிட்ருவாரு. நம்ம வந்த இடம் பாருங்கள். மது வந்து பார்க்கறதுக்கு போனோம்.
வாங்க, இப்போ ஃபர்ஸ்ட் செல்றவர் பெரியராஜ்.
பெரியராஜ் பெரியராஜ் பெரியராஜ்ன்றீங்க, சின்னதாக இருக்கிறாரு. வைப்பாதே இல்லையா அது ஏரி. கடவாசலை கடந்து வந்துட்டோம், நெருங்கி வந்துட்டோம். இப்போ நம்ம ஊர் கடவாசல் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பெங்ஜாங் புயல், பெங்ஜாங் புயல். என்ன புயல்ரா அது இப்போ வந்தது?
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
பொங்கலா? பொங்கல் புயலா? பார்த்து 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 ஏறு மண்டி. தண்ணி பாருங்க, எவ்வளோ தண்ணி வருது பாருங்க, ரொம்ப தண்ணி.
மீன் கெத்துருங்கடா.
ஆ
ஏய், போன் தெரியுமா?
என்னண்ணா மீன் பிடிக்கிட்டு வந்துக்கிறா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எப்படி போகுது.
மீன் கிடைக்குதா? இந்த ஓரத்துல கிடைக்குதா? இந்த ஓரத்துல கிடைக்குதா? அந்த பக்கம்
பாத்துறங்கடா டேய், பாத்துறங்கடா, பாருங்க, பாத்துறங்கடா.
எதாடா? ஏய் அதோட கையில எடுத்து நம்ம
பாருங்க மீன் பாருங்க, மீன் பிடிச்சிட்டாங்க. மொத்தம் ஜிலேபி தான் பிடிக்குதா?
நின்று பண்ணா
நில்லு நில்லு நில்லு, போ போ.
போலாம் போ.
சரி சரி சரி.
போன
தட்சிணாமூர்த்தி இறங்கி போய் கொண்டிருக்கிறார். மிங்ஜாம் புயல் பார்த்து பார்த்து, மிங்ஜாம் புயல் செருப்பு கட்டி விட்டு போடா டேய், பார்த்து பார்த்து வா.
ஏய் உஷாரியா, மீன் மாட்டுதுப்பா.
பிடிச்சி இல்லை மீன் வேணா. அண்ணா ஒரே ஒரு மீன் பிடிச்சி இருக்குது, ஒரே ஒரு மீன் பிடிச்சி வச்சுக்கிறியா? ஆ வாசல் கொடுத்தானாச்சா? ஆ
அது மாட்டியா?
காலில் மாட்டிக்கிறாங்க. ஐயோ சரி சரி போய் போறான், சரி போறான், அது சரி போடுறான்.
செருப்பு
புறா புறா.
ஏய் அவ்வளோ அது.
ஏய் வருண்டா, ஏய் பார்த்தா முடியாதா?
ஏய் அவ்வளோ அவ்வளோ அது.
செருப்பா
வீடியோ ராணா செருப்பு காப்பாத்த போகிறார்.
செருப்புனா பரவாயில்ல, போனு.
நம்ம செருப்பு செருப்பு. ஏய் இன்னொரு செருப்பு.
ஏய் கேட்டோ, இன்னொரு செருப்பு போட்டுறவா? ஏய் இது போடுறா. இது அப்படியே ஏத்துன்னு வந்துடுறா. போன
ஏய் அது எங்கேயாச்சும் விட்டுருக்காது. சூப்பராக இருக்கிறானா இங்கே. என்ன தெரியுதா?
அவனு மீன் நினைக்கிறானடா.
சரி எடுக்கிறேன்.
பாருங்க, என்ன புயல் அது? என்ன புயல் இது? என்ன புயல் இது?
ஏய் பெஞ்சல் பெஞ்சல்.
Welcome to 7 star YouTube channel. இப்போ இது
பாருங்க, நம்ம புயலோட பேரை நம்ம தட்சன் சொல்லுவாரு.
புயலோட பேர் சொல்லுங்க.
அவர் புயல் பேரை மட்டும் சொல்லு.
பாண்டே பாண்டே, புயலோட பேர் சொல்லுங்க.
ஏ மாமா புயல் பேசாலியா
புயலோட பேர் சொல்லுங்க.
புயல் பேரை சொல்லிட்டு போலாம்.
மாமா தக்ஷன் மாமா அவர்கள்
புயல் பேசுறது
பொங்கல் புயலா?
பெண்கள் புயல், பெஞ்சல் புயல பெண்கள் புயல் சொல்றாரு. அப்ப பாத்துங்க, பெண்களா பெண்களா கேளுங்க.
பெண்களா பெண்களா கமெண்ட் பண்ணுங்க நீங்க.
பெண்கள் புயலா நாங்க வந்து போறாரு.
பெண்கள் புயல மேல ஆசைனால அவரு தண்ணியில நடந்து போறாரு. பெண்கள் புயல் மேல ஆசைனால தண்ணியில நடந்து போறாரு தட்சிணாமூர்த்தி அவர்கள்.
பெண்கள் புயல் சொல்லிட்டு பெண்கள் இருக்கிற சைடு போறாரு அவரு.
அங்க சண்டை கூட போறாரு அவரோட சண்டை கூட போறாரு.
ஐயோ, நான் செருப்பு எடுத்து வண்டி அவர்கள் மூஞ்செல்லாம் கரையாக்கி கொண்டுள்ளார். மீன் மீன் பாருங்க. ஏய் ஏய் ஊத்துடா, ஏய் ஊத்துடா ஊத்துடா ஊத்துடா.
வாடா.
போடா பண்ணுப்பா. ஐயோ தட்டிக்கிறா. ஏய் மீன் வந்து போறா. ஏய் தந்து போற காசை பாச பாத்த வேற காலை வைக்குது. இங்க பாருங்க.
சொல்லிட்டு அவனை வீடியோ எடுக்கலாம். அந்த பையனை யூடியூப் சேனல்ல இருந்து வந்துருக்கிறேன்னு சொல்லிட்டு
ஏய் வேணாம் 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 வேணாம்.
சும்மா கலாய்க்கலாம்.
ஏய் அங்கெல்லாம் போய் போன.
போனுக்கு இன்னும் விட்டுற போற செருப்பு விட்ட மாதிரி.
போ வீடியோ போன் பத்திரமா இருப்பான்.
ஏய் போன் சேஃப்டியா வச்சுப்பேன். நீ போனுக்காக ஒரு வார்த்தை பேசு, நான் போன் வச்சு போயிடுறேன். ஒரு வார்த்தை பேசு.
ஒரே வார்த்தை பேசு. பெண்கள் புயலா பெண்கள் புயல்?
பெண்கள் புயலா பெண்கள் புயலா? அந்த புயல் பேர் மட்டும் சொல்றா. டேய் டேய், பெண்கள் புயலா பெண்கள் புயலா?
பெண்கள் புயல்.
பெண்கள் புயலா?
புயல் பேரை சொல்லுங்க.
புயல் பேர் கரெக்டா சொல்லுங்க.
பெண்கள் புயல்.
என்ன புயல?
பெண்கள்.
பெண்கள் தான் கேக்குது.
பெண்கள் புயல்.
ஏய் பெண்கள் புயலா பெண்கள் புயலடா?
பயங்கர ஃபேமஸ் ஆகும். அவரை விடாதீங்க, அவரை பிடிங்க, அவரை விடாதீங்க.
அவரு இவரை கொல்லுங்க, இவரை சுடுங்க, விடாதீங்க. தண்ணியோட வெள்ளம் பாருங்க எப்படி வந்து பாருங்க. தண்ணி எப்படி குதிக்குது பாருங்க. சுற்றி நின்று ஊரே.
இது ஒரு மழைக்கே இவ்வளோ தண்ணினா அப்போ லேடிஸ் எல்லாம் போகுதுங்க. மழை பெய்யுது பாருங்க, மழை பெஞ்சிட்டே இருக்கு. மழையிலையும் அசராம மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. மழையில அசராம மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. சாகசம் காட்டுகிறார் தட்சிணாமூர்த்தி அவர்கள்.
அப்படியே செல்ஃபி வீடியோ ஒன்று போட்டோ இல்லை வீடியோ நான் கொடுப்பாங்க.
இத்துடன் வீடியோ முடிவடைகிறது. இதோட நம்ம மயம் ஓவராகவே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
இன்ட்ரெஸ்டிங்கான சேனலை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இத்துடன் வீடியோ முடிகிறது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த பெண்கள் புயலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த பெண்கள் புயலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.